சிவபுராண கதை. பழங்காலத்தில் இந்த உலகம் அகந்தை, ஆணவம், அநியாயம் நிறைந்ததாக மாறியது. தேவர்கள் கூட தங்களின் சக்தியை மறந்து பெருமையில் மூழ்கினர். அப்போது சிவபெருமான் நினைத்தார், அகந்தையை அழிக்காமல் ஞானம் பிறக்காது. ஒரு நாள் சிவன் பிச்சாடனராக உலகில் தோன்றினார். உடலில் சாம்பல், கையில் கபாலம், கண்களில் கருணையும் கோபமும். அவரை கண்ட முனிவர்கள், இவர் யார், இவ்வளவு துறவி போல் இருப்பதேன் என்று சந்தேகத்துடன் பார்த்தனர். சிவன் தன் மாயையால் முனிவர்களின் அகந்தையை சோதித்தார். அவர்களின் தவமும் அறிவும் பெருமையும் ஒன்றாக சிதறியது. அப்போதுதான் உண்மை புரிந்தது. தங்களின் சக்தியெல்லாம் சிவனின் அருளால்தான் என்பதை உணர்ந்தனர். உடனே அனைவரும் பணிந்தனர். ஓம் நமசிவாய் என்று சரணம் புகுந்தனர். அப்போது சிவபெருமான் சொன்னார், அகந்தையை விட்டவனே என் அடியவன். அன்பே என் வழி, கருணையே என் மொழி. அந்த நாளிலிருந்து சிவன் அழிப்பவன் அல்ல, அகந்தையை அழித்து ஞானம் தருபவன் என்று உலகம் உணர்ந்தது. ஓம் நமசிவாய.